பாக்கியலட்சுமி தொடரில் ஊருக்கு போயிட்டு வர்ற ஈஸ்வரி, செழியன், கோபி எல்லாம் வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே நலன் விசாரித்த பாக்கியா காப்பி கொடுக்குறாங்க கோபிக்கும் சேர்த்து எல்லாருக்கும். கோபிக்கு காப்பியை கொடுத்துட்டு உங்கள்கிட்ட நான் பேசணும்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஈஸ்வரி போய் பேசிட்டு வா, கூப்பிட்றாள் அப்படின்றாங்க. பிறகு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ராதிகா வீடு காலி பண்ண விஷயம் தெரியுமா உங்களுக்கு தெரியாதா? நான் பாக்கியா கிட்ட பேசிட்டு இருந்தேன், அதெல்லாம் காலி பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு கோபி சொல்கிறாரு. எப்படி இருந்த ராதிகா இன்றைக்கி இடிஞ்சு போய் உக்காந்துருக்குறாங்க வீட்டில். இங்கே கல்யாணம் பண்ணீங்க, ஒரு பொறுப்பாக என்ன ஏதுன்னு கேட்குறீங்களா? போய் பார்த்தீங்களா? மையோட பர்த்டே வந்துச்சு, அதுக்கு போய் பார்த்தீங்களா என்னன்ற பற்றி கோபிக்கிட்ட கேட்குறாங்க. பாக்கியா சொல்கிறதெல்லாம் கேட்குற கோபிக்கு ஷாக்காக இருக்குது. வெளியே வர்ற கோபி ரெண்டு பேரும் பேசிட்டீங்களான்னு கேட்குறாங்க. நான் போய் வெளியே 5 நிமிஷம் வெளியே போயிட்டு வரேன்னு கோபி சொல்கிறாரு. ஈஸ்வர் எங்கே போகிறேன்னு கேட்குறாங்க. ராதிகாவை பார்க்க போகிறேன்னு சொன்ன உடனே அவளை பார்க்கக்கூடாதுன்றாங்க. வீடு காலி பண்ணிட்டு போக போகிறான்னு சொல்கிறாங்க. உன் பேச்சு கேட்காம வீடு காலி பண்ணிட்டு போயிட்டான்னா நீ வேணான்னு அர்த்தம், எதுக்கு போய் பார்க்குற அப்படின்னு கோபியை தன் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு ஈஸ்வரி முயற்சி செய்கிறாங்க. குறுக்கல்ல பேசுகிற இனியாவை நீ பேசாத அரைஞ்சிருவா அப்படின்னு பாக்கியா அடக்கி வைக்கிறாங்க. சரி அணியும் தேவையில்லாமல் பேச வேணான்றாங்க. ராதிகாவை பார்க்குறன்னு கோபி தீவிரமாக இருக்கிறாரு.